இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் முப்பத்து நான்காம் வாரம் வெள்ளிக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து நான்கு மற்றும் பதினொன்று. அதிகாரம் இருபத்து ஒன்று, இரண்டு முடிய. வானதூதர் ஒருவர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். படுகுழியின் திறவுகோலும் முரட்டு சங்கிலியும் அவர் கையில் இருந்தன. அலகை என்றும் சாத்தான் என்றும் அழைக்கப்பட்ட அரக்க பாம்பை அவர் பிடித்தார். அதுவே தொடக்கத்தில் இருந்த பாம்பு. வானதூதர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு அதை கட்டி வைத்தார். பின்னர் அதை படுகுழியில் தள்ளி குழியை அடைத்து முத்திரையிட்டார். இவ்வாறு அந்த ஆயிரம் ஆண்டுகள் முடியும் வரை நாடுகளை அது ஏமாற்றாதவாறு செய்தார். இதன்பின் சிறிது காலத்திற்கு அது கட்டவிழ்த்து விடப்பட வேண்டும். பின்பு நான் அரியணைகளை கண்டேன். தீர்ப்பளிக்கும் அதிகாரம் பெற்றிருந்த சிலர் அவற்றின் மீது வீற்றிருந்தனர். கடவுளின் வாக்கை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததற்காக தலை கொடுத்தவர்களின் ஆன்மாக்களையும் கண்டேன். அவர்கள் அந்த விலங்கையோ அதன் சிலையையோ வணங்கியதில்லை. அதற்குரிய குறியை தங்கள் நெற்றியிலோ கையிலோ இட்டு கொண்டதும் இல்லை. அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று ஆயிரம் ஆண்டுகள் கிறிஸ்துவோடு ஆட்சி புரிந்தார்கள். பின்பு பெரிய வெண்மையான ஓர் அரியணையை கண்டேன். அதில் ஒருவர் வீற்றிருந்தார். அவர் முன்னிலையில் மண்ணகமும் விண்ணகமும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிட்டன. இறந்தோருள் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவரும் அந்த அரியணை முன் நிற்க கண்டேன். அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. வேறொரு நூலும் திறந்து வைக்கப்பட்டது. அது வாழ்வின் நூல். இறந்தோரின் செயல்கள் அந்நூல்களில் எழுதப்பட்டிருந்தன.
அவற்றுக்கு ஏற்ப அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. பின்னர் கடல் தன்னகத்தே இருந்த இறந்தோரை வெளியேற்றியது. அதுபோல சாவும் பாதாளமும் தம்மகத்தே இருந்த இறந்தோரை வெளியேற்றினர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கப்பட்டது. சாவும் பாதாளமும் நெருப்பு ஏரியில் எறியப்பட்டன. இந்த நெருப்பு ஏரியே இரண்டாம் சாவு. வாழ்வின் நூலில் பெயர் எழுதப்படாதோர் நெருப்பு ஏரியில் எறியப்பட்டார்கள். பின்பு நான் புதியதொரு விண்ணகத்தையும் புதியதொரு மண்ணகத்தையும் கண்டேன். முன்பு இருந்த விண்ணகமும் மண்ணகமும் மறைந்துவிட்டன. கடலும் இல்லாமல் போயிற்று. அப்பொழுது புதிய எருசலேம் என்னும் திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். தன் மகனுக்காக தன்னையே அணி செய்து கொண்ட மணமகளைப் போல் அது ஆயத்தமாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் பல்லவி. இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. பல்லவி. இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. பல்லவி. இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்கள் நடந்து செல்கையில் மேலும் மேலும் வலிமை பெறுகின்றார்கள். பல்லவி. இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது.
அல்லேலுயா, அல்லேலுயா. நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தொன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்து மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர் விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடை காலம் நெருங்கிவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, சமூக சேவகர், இராணுவ வீரர், அரசியல்வாதி, சாதாரண ஒரு மனிதர், இந்த நான்கு பேரும் ஒரு நாள் விண்ணகத்திற்கு சென்றனர். விண்ணக வாசலில் பேதுரு நின்று கொண்டிருந்தார். அவரிடம் முதலில் பேசிய சமூக சேவகர், நான் ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறேன், தான தர்மங்கள் நிறைய செய்திருக்கிறேன், அதனால் நான் விண்ணகத்திற்குள் போகலாமா என்று கேட்டார். உடனே பேதுரு வாழ்வின் நூலை புரட்டி பார்த்துவிட்டு, உன்னுடைய பெயர் இந்நூலில் இடம்பெறவில்லை, அதனால் உனக்கு விண்ணகத்தில் இடமில்லை என்றார். அவரை தொடர்ந்து இராணுவ வீரர் பேதுருவிடம், நான் எதிரிகளிடமிருந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றியிருக்கிறேன், என்னால் இயன்ற அளவு நீதியை நிலைநாட்டி இருக்கிறேன், அதனால் நான் விண்ணகத்திற்குள் போகலாமா என்று கேட்டார். கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு வாழ்வின் நூலை பார்த்த பேதுரு, உம்முடைய பெயரும் இந்நூலில் இடம் பெறாததால் உமக்கும் விண்ணகத்தில் இடமில்லை என்றார்.
மூன்றாவதாக அரசியல்வாதி பேதுருவிடம், என்னுடைய வாழ்வில் நான் ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறேன் ஒழிய யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை, அதனால் நான் விண்ணகத்திற்குள் போகலாமா என்று கேட்டார். பேதுரு வாழ்வின் நூலை பார்த்தார். அவருடைய பெயர் அதில் இடம் பெறாததால் உமக்கு விண்ணகத்தில் இடமில்லை என்று அனுப்பிவிட்டார். நான்காவதாக சாதாரண மனிதர் வந்தார். அவர் பேதுருவிடம் தன்னுடைய பெயரை சொன்னதும் அவரை உள்ளே போக அனுமதித்தார் பேதுரு. இதை பார்த்துவிட்டு மற்ற மூன்று பேரும், இவர் யார்? விண்ணகம் செல்லும் அளவுக்கு இவர் அப்படி என்ன செய்துவிட்டார் என்று கேட்டார்கள். அதற்கு பேதுரு அவரிடம், இவர் பணம் படைத்தவரோ, பதவியில் இருந்தவரோ, அதிகாரம் படைத்தவரோ கிடையாது. கடவுளுக்கு ஊழியம் செய்த ஒரு சாதாரண மனிதர். நீங்களெல்லாம் உங்களுடைய பெயர் விளங்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் செய்தபோது இவரோ கடவுளின் பெயர் விளங்க வேண்டும் என்று யாவற்றையும் செய்தார். அதனால்தான் இவருக்கு விண்ணகத்தில் இடம் என்றார். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் செய்யும் ஒவ்வொன்றையும் கடவுளின் மாட்சிக்காக செய்யும்போது கடவுள் நமக்கு தக்க கைமாறு தருவார் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. இன்றைய இறைவார்த்தையும் நமக்கு அதே செய்தியை தருகிறது. கடந்த இரண்டு வாரங்களாக நாம் திருவெளிப்பாடு நூலிலிருந்து முதல் வாசகத்தை வாசித்து வருகிறோம். இன்றைய முதல் வாசகமும் அதே நூலிலிருந்துதான் எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய முதல் வாசகத்தில் வாழ்வோரின் நூலை பற்றி வாசிக்கிறோம். இந்த நூலில் இறந்தோரின் செயல்கள் எழுதப்பட்டிருப்பதாகவும் அதற்கேற்ப தீர்ப்பு வழங்கப்படும் என்ற குறிப்பு இடம்பெறுகிறது. இந்த குறிப்புக்கு முந்தைய பகுதியில் இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததற்காக தலை கொன்றவர்களின் ஆன்மாக்களையும் கண்டேன் என்றொரு குறிப்பும் இருக்கிறது. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒருவர் ஆண்டவருக்கு சான்று பகரும்போது அவரது பெயர் வாழ்வின் நூலில் இடம்பெறும். அவர் ஆண்டவரிடமிருந்து சிறந்த கைமாறு பெறுவார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். நற்செய்தியில் இயேசு காலத்தின் அறிகுறிகளை அறிந்து கடவுளுக்கு ஏற்ப வாழ வேண்டும் என்று கூறுகிறார். ஆதலால் நாம் ஒவ்வொருவரும் காலத்தின் அறிகுறிகளை கணக்கிட்டு கடவுளுக்கு ஊழியம் புரிந்தால் கடவுள் தரும் உரிமை பேச்சினை பரிசாக பெறுவோம் என்பது உறுதி.
நாம் செய்யும் நற்செயல்கள் கடவுளோடு நாம் கொண்டிருக்கும் நல்லுறவின் வெளிப்பாடே ஆகும். கடவுளோடு ஒன்றித்திருப்பவர்களால் மட்டுமே மிகுந்த கனி தர முடியும். கடவுள் தன் அடியார்களை கண்ணின் மணியாக காத்து வருகிறார். ஆண்டவரை தேடுங்கள், நீங்கள் வாழ்வீர்கள் என்று ஆமோஸ் புத்தகத்தில் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இறைவாக்கினர் ஆமோஸ் கூறுகிறார். எனவே நாம் ஆண்டவரை தேடி இறை அருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.